ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, டென்த்து ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் அலகு நாலு, அதாவது இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. ஸோ இதுதான் பார்க்க போகிறீங்க. என்னோடய நோட்ஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னா, வெளியுறவு கொள்கை அப்படின்னா என்னது அப்படின்னா, அதாவது வேறு வேறு நாடு இருக்குல்ல, வேறு நாட்டுகளோட சேர்ந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா வெளியுறவு உறவு வச்சுக்கிறோம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய நன்மைக்காகவோ மக்களுடைய நன்மைக்காகவோ இல்லை ஏதாவது பொருளாதார மேம்பாடு, நம்மளுடைய பொருளாதாரத்தில் இன்னும் கொஞ்சம் மேம்பாடு அடையணும் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை நம்முடைய பாதுகாப்புக்காகவோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக, ஓகேங்களா, ஒரு நாடுகளோ இல்லை நிறைய நாடுகள் மூலமாக என்ன பண்ணுவோம், ஒரு உறவு வைத்துக்கிறோம், நம்ம நாடும் மற்ற நாடுகளும் சேர்ந்து, ஓகேங்களா? ஸோ அதனால் என்னென்ன நன்மைகள்லாம் ஏற்படுது, என்னென்ன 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 ராஜதந்திரங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நம்ம பார்க்க போகிறோம் இந்த லெசனில். பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் என்னது அப்படின்னா, வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது என்னது அப்படின்னா, வெளியுறவு விவகாரங்கள் மூலமாக நம்மளுடைய நலனை, இப்போ வந்து நம்மளுடைய நாடு இருக்குது. ஸோ நம்மளுடைய நாடு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மற்ற நாடுகளோட நம்ம என்ன பண்ணுறோம், வெளியுறவு வைத்துக்கிறோம். ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது, நம்மளுடைய தேசத்தான நல நலன் வந்து என்ன ஆகுது, இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகுது, ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்க நாடுகள் அவங்க நாட்டுடைய எக்கனாமிக்ஸும், ஸோ அதே மாதிரி நம்ம அங்கே என்னென்னலாம் பண்ணுறாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க, அதே மாதிரி நம்மளும் ஃபாலோ பண்ணுறோம். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன பண்ணலாம், டெவலப் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இருதரப்பு அல்லது பலதரப்பு உறவுகளை பேணவும். அதுக்கப்புறம் இப்போ வந்து இப்போ வந்து இப்போ நம்மளும் இன்னொரு நாடும் இருக்கிற மாதிரி, அப்புறம் நம்மளும் இன்னும் நிறைய நாடுகளோட சேர்ந்து பல தரப்பு உறவுகள் நிறைய நாடுகளும் சேர்ந்து ஒரு நட்புறவு பேணுறதுக்கும் இந்த மாதிரி விஷயத்துக்காக தான் இந்த வெளியுறவு கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா, மக்களுடைய நலன் இருக்குது, நாட்டினுடைய பரப்பு. இப்போ வந்து மக்கள் இந்த இப்போ இந்த வெளியுறவு பண்ணுறாங்கல்ல, வே வேறு நாடுகளுடைய தொடர்பு வைக்கிறாங்கல்ல, ஸோ அதன் மூலமாக மக்களோட நலன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாட்டுடைய பரப்பு, நம்மளுடைய பரப்பு வந்து இன்னும் கொஞ்சம் என்னாகும், டெவலப் ஆகும். நம்ம வந்து எக்கனாமிக்லாம் இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், டெவலப் ஆகலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த வெளியுறவு கொள்கை மூலமாக நமக்கு வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா, ஒரு நாட்டுடைய பாரம்பரிய மதிப்பு, ஓகேங்களா? இப்போ நம்ம நாட்டுடைய மா பாரம் பாரம்பரியமாக மதிப்பு என்னென்ன, பாரம்பரியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, நம்மளுடைய கொள்கைகள்லாம் என்னென்னது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து டேரெக்டாக பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஒரு நாட்டுடைய பாரம்பரிய மதிப்புகள், அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தேசிய கொள்கை, அப்புறம் எதிர்பார்ப்பு மற்றும் தேசிய கொள்கை, இந்த மாதிரி விஷயங்களை வந்து இப்போ ஒரு பிரதிபலிக்கக்கூடியதாக எது அமையும் அப்படின்னா இந்த வெளியுறவு கொள்கை வந்து அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனுடைய முக்கிய அம்சங்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட்டு இப்போ இந்த வெளியுறவு கொள்கை மூலமாக என்னென்னலாம் ஒரு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒன்று என்ன பண்ணால், தூதுவர்கள் வந்து நம்ம என்ன பண்ண நியமிப்போம். இப்போ நம்மளுடைய நாட்டுக்காக ஒரு தூதுவர் இருப்பார். ஸோ அம்ப அவங்கள அவன் மூலமாக தான் நம்ம என்ன பண்ணுவோம், வெளியுறவு வெளி வெளிநாடுகளோட நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு தொடர்பு வைத்துப்போம். ஸோ அது மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் உடன்படிக்கை. அந்த ரெண்டு நாடுகள், இப்போ ஏதாவது ரெண்டு நாடு ஆப்போசிட் ஆப்போசிட் நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ரெண்டுக்கும் சண்டை எதுவும் ஏற்படாமல் அதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் மாதிரி போடுவாங்க. ஸோ அதுக்காக ஒரு உடன்படிக்கை பண்ணுறது. ஸோ ஏதாவது வெளிநாட்டில் ஏதாவது உதவி வேணும் அப்படின்னா நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி நிர்வாகம் நிர்வாகம் சம்மந்தமாக என்ன பண்ணிக்கலாம், ஒப்பந்தம் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நிர்வாகம் சம்மந்தமாக ஏதாவது நம்மளுடைய நிர்வாகம் சம்மந்தமாக ஏதாவது ஒன்று கான்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க, இங்கே ஒப்பந்தம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், ஒப்பந்தம் பண்ணிக்கலாம் வேற ஒரு நாட்டோட, அவங்க ஒத்துழைச்சா. நெக்ஸ்ட் வந்து சர்வதேச லெவலில் நம்ம என்ன பண்ணலாம், வணிகம் பண்ணலாம், ஓகேங்களா? ஏன்னா இப்போ நான் நம்ம ஒரு இப்போ வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து அந்த நாட்டிலையும் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சப்போஸ் அந்த நாட்டில் அவங்க வந்து வேற ஒரு இது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அவங்க நாட்டில் உள்ளதை நம்ம வாங்கிக்கிறது, நம்ம நாட்டில் உள்ளதை அவங்க வாங்கிக்கிறது, இந்த மாதிரி வணிகம் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும்ல, அதுக்காக. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதப்படைகள், ஆயுதத்துக்கு அந்த படைகள் இருக்கும்ல, ஆயுதங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கலாம், அந்த மாதிரி விஷயத்துக்காகவும் இந்த வெளியுறவு கொள்கை வந்து நல்லா யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் இதோடைய முக்கிய அம்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்னு வந்து பார்க்கலாமா? தூதுவர்களை நியமிக்கிறது, அப்புறம் உடன்படிக்கை, அப்புறம் ஒப்பந்தம், அதுக்கப்புறம் வெளிநாட்டு அந்த ஃபாரினில் ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேட்கலாம். ஸோ சர்வதேச அளவில் வணிகம் வந்து நமக்கு இருக்கும். ஸோ ஆயுதப்படைகள், ஓகேங்களா? இது மாதிரி வேணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த வெளியுறவு கொள்கை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் ஒரு பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்னு கொடுத்து சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்றில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நான் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள்னு சொல்லி நிறைய படிச்சிருப்பீங்களா? ஸோ அந்த மாதிரி தான், ஓகேங்களா? ஸோ அந்த அர அரசு நெறிமுறைப்படுத்தும்ல இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை என்னெல்லாம் இருக்குது, அதில் வந்து கவர்மெண்ட் வந்து நமக்கு என் அந்த என்னென்னலாம் செய்யறதுக்கான முயற்சிகளை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னா மேம்படுத்துதல், அப்புறம் பேணுதல், மதித்தல், ஊக்குவித்தல். மேம்படுத்துதல், பேணுதல், மதித்தல், ஊக்குவித்தல். மேம்படுத்துதல் அப்படின்னா இப்போ வந்து சர்வதேச அமைப்பு, இப்போ நம்மளோட நம்மளுடைய சர்வதேச அளவில் நம்மளுடைய அமைப்பையும் நம்மளுடைய பாதுகாப்பையும் இன்னும் என்ன பண்ணலாம், மேம்படுத்தலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நாடு, ரெண்டு நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் நம்ம நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு நியாயமாக அப்புறம் வந்து நல்லா கௌரவமாக இருக்கிற மாதிரி ஒரு உறவுகளை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பேண பேணணும். இல்லைன்னா சண்டை அடிப்படி சண்டையை போட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஸோ நியாயமாக இருக்கணும், விலையிலையும் சரி பொருளாதாரத்தில் எல்லா விஷயத்துலையும் நியாயமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மதிக்கணும், அதாவது சர்வதேச அளவில் சட்டமோ இல்லை சர்வதேச அமைப்பு இருந்தாலோ இவங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும், மதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பாட்டுக்கு செயல்படக்கூடாது, நம்ம நாடு நம்ம தகுந்தாவும் செயல்படக்கூடாது. அந்த சர்வதேச சட்டம் ஒன்று போட்டிருப்பாங்களா, ஸோ அந்த அவங்களுடைய அமைப்பு சர்வதேச அமைப்பு இவங்களை வந்து ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து மதித்து நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊக்குவித்தல். ஸோ ஊக்குவித்தல் பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச பிரச்சனைகள் ஏதாவது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ நடுவர் மன்றம் ஒருத்தர் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க மூலமாக என்ன பண்ணலாம், பிரச்சனையை வந்து என்ன பண்ணலாம், தீர்க்கிறதுக்கான விஷயங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஊக்குவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியுறவு கொள்கை மூலமாக என்னென்னலாம் ந நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ தேசிய நலன் மேம்படுத்தப்படும், இருதரப்பு பலதரப்பு உறவுகள் வந்து இன்னும் கொஞ்சம் மேம் இது பண்ணலாம். ஸோ மக்களுடைய நலன், பரப்பு, பொருளாதாரம் இது எல்லாமே நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் முக்கிய அந்த உடன்படிக்கையெல்லாம் அந்த உட முக்கிய அம்சங்கள்லாம் சொல்லி பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த பாக்ஸில் கொடுத்ததை பார்த்தோம். அது என்னென்னா மேம்படுத்துதல், பேணுதல், மதித்தல், ஊக்குவித்தல், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியுறவு கொள்கையுடைய, அதாவது நம்மளுடைய வெளியுறவு கொள்கையுடைய முக்கிய நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நம்ம வேற ஒரு நாட்டோட நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு லிங்க் வச்சுருக்கோம். ஸோ அப்போனால நம்மளுடைய தேசம் வந்து பாதுகாப்பாக இருக்கும், ஓகேங்களா? ஏ இந்த மாதிரி எங்களுடைய நாட்டுக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு ஆயுத கிளர்ச்சி எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி ஒரு ஒப்பந்தம் கான்ட்ராக்ட் போட்டுருவாங்க. ஸோ அப்போ என்ன எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்போ தேசிய பாதுகாப்பு. நெக்ஸ்ட் வந்து தேசிய வளமை. என்னுடைய நம்மளோட தேசம் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து வேற நாட்டோட தொடர்பு வைத்திருந்தோம்னா நமக்கு என்ன நம்மளுடைய வளமை வந்து இன்னும் கொஞ்சம் என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் நம்மளோட தேசம் வந்து என்ன ஆகும், வளம் வளமை ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நட்பு நாடுகள், நமக்கான ஃப்ரெண்ட்ஷிப் நாடுகளோட எண்ணம் இன்னும் நமக்கு நிறைய நட்பு நாடுகள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. சேர்ந்து இந்தியா நல்லா இருக்கே, ஸோ நம்ம என்ன பண்ணலாம், போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஓகேங்களா. அப்புறம் வந்து உலகம் வந்து என்ன ஆகும், அமைதியாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேர் கான்ட்ராக்ட் பண்ணிக்கிறாங்க, நான் இது மாதிரி உன்னோட விஷயத்தை தலையிட மாட்டேன், நீ இது மாதிரி என் விஷயத்தை தலையிடாத அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க. அப்புறம் எந்த விஷயமும் தலையிடாமல் சண்டை போடாமல் இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஸோ அப்போ உலக அமைதி அடைதல். நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு நாட்டுடன் அமைதியுடன் என்ன பண்ணுறது, இணைகிறது. இப்போ வந்து ஒவ்வொரு நாட் ஒவ்வொரு நாடு இருக்குது. ஸோ அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஜா அமைதியாக இருக்காங்க. ஸோ நம்ம வந்து அவங்கக்கிட்ட எந்த ஒரு சண்டை எதுவும் போகாமல் நம்மளும் என்ன பண்ணுறோம், அதே அமைதியை வந்து ஃபாலோ பண்ணுறோம், அதுக்கானது. சரிங்களா. நெக்ஸ்ட் வந்து பொருளாதார வளர்ச்சி. இது மாதிரி ரெண்டு நாடுகளோடய நம்ம வந்து உறவு வைத்திருந்தோம் அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி நமக்கு என்ன ஆகும், இன்க்ரூ இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாக்ஸில் கொடுத்துருக்காங்க வெளியுறவு அமைச்சகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. வெளியுறவு அமைச்சகம் அப்படின்னா என்னென்னா இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஓகேங்களா. ஸோ இந்த இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்திய வெளி விவகார அமைச்சரவைன்னு சொல்கிறாங்க. இதுக்கும் இதுக்கும் சேம் மீனிங் தான். வெளியுறவு அமைச்சகம்னாலும் ஒன்று தான், இந்திய வெளி அது இந்திய லெவலில். ஓகேங்களா. இந்திய லெவலில் இந்திய வெளி விவகார அமைச்சரவை. ஓகேங்களா. இது வந்து என்னது அப்படின்னா இந்திய அரசுடைய ஒரு அங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா. எது இந்திய அரசுடைய ஒரு அங்கம்? இந்த இந்திய வெளிவர வெளி விவகார அமைச்சரவை. ஓகேங்களா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது இந்த வெளியுறவு அமைச்சரகம் என்ன பண்ணும்னா அதுலேயே ஆன்சர் இருக்குது. வெளி உறவுகளை எல்லாத்தையும் என்னென்னு சொல்லி பொறுப்பேற்றி அதை ஃபைனல் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறது எதுதான், இந்த வெளியுறவு அமைச்சகம் தான். ஓகேங்களா. ஸோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நியூ டெல்லியில் வந்து என்ன நிறுவனம் அப்படின்னா இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம். ஓகேங்களா. வெளிநாட்டு வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் வந்து ஒன்று இருக்குது. ஓகேங்களா. ஸோ அதன் மூலமாக யாருக்கு பயிற்சி அளிக்கிறாங்க அப்படின்னா இந்திய வெளியுறவு சேவை அதிகாரிகள் இருப்பாங்களே, அதாவது நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய வெளி வெளி வெளியுறவுல போய் ஏதாச்சும் நமக்கு தூதர்கள் மாதிரி வச்சுக்கோங்க, நம்ம நாட்டை பற்றி இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் மற்ற நாடுகளுடைய வெளியுறவை பற்றி தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்காக அதிகாரிகளுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, பயிற்சி கொடுப்பாங்க. அது என்ன அதிகாரிலாம் ஐஎஃப்எஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எண்பத்தி ஆறு, நீங்கள் வந்து ஆறு மாதிரி இருந்தீங்க அப்படின்னா, எட்டு மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை ஆறாக வந்து உருவாக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா பஞ்சசீலம். ஓகேங்களா. இது வந்து ஒரு சமஸ்கிருத சொல்லு. ஓகேங்களா. ஸோ பாஞ்ச் அப்படின்னா என்னது, அஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சீலம் அப்படின்னா என்னதுன்னா நற்பண்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவுக்கும் சைனாக்கும் ஓகேங்களா, இந்தியாவுக்கும் சைனாக்கும் இடையில என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, சண்டை போடாமல் சைலண்ட்டாக அமைதியாக இருக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு கொள்கையை வந்து என்ன பண்ணுறாங்க, போடுறாங்க. ஓகேங்களா. அதுக்கு பேர் தான் என்னது, அந்த பஞ்சசீலம் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து யார் இருந்தா அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் நேரு. அப்புறம் அங்கே அங்கே சைனாவில் பார்த்தீங்க அப்படின்னா சூ என் லாய் அப்படிங்கிற ஒருத்தர். ஓகேங்களா.
ரெண்டு பேரும் சேர்ந்து எப்போ வந்து கையெழுத்திடுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி எட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, சைன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? என்ன அந்த அஞ்சு கொள்கைக்காக என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் சைன் பண்ணுறாங்க. இந்த வருஷத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஓகேங்களா? எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? அஞ்சு கொள்கையா, ஸோ அஞ்சு இருக்கா, ஸோ அதுக்கப்புறம் என்னது நாலு, ஸோ ஐம்பத்தி நாலு, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்புறம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் நாலு இருக்கா, ஸோ அந்த நாலுக்கான அந்த ஏப்ரல். ஓகே, இருபத்தெட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து சைன் பண்ணுறாங்க. ஃபைனலாக இந்த சைன் பண்ண இந்த விஷயத்தை வந்து எந்த பிரகடனத்தில் ஆட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்தோனேஷியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் ஆஃப்ரிக்காவுக்கும் ஆசியாவுக்கும் ஒரு மாநாடு ஒரு நட நடந்திருக்கும். ஆஃப்ரிக்கா ஆசியா மாநாடு வந்து நடந்திருக்கும். ஸோ அதில் வந்து இந்த ஐந்து கொள்கை இருக்குல்ல, சைன் பண்ணப்பட்ட இந்த ஐந்து கொள்கை, இதை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பாண்டுங் பிர பிரகடனம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த பிரகடனத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்தோனேஷியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் ஆஃப்ரிக்காவுக்கும் ஆஃப்ரிக்கா ஆசியா மாநாடு நடந்திருக்கு. அங்கே இந்த அஞ்சு கொள்கைகள் சைன் பண்ணப்பட்ட இந்த அஞ்சு கொள்கைகள் வந்து எதில் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாண்டுங் பிரகடனம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த பிரகடனத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாட்டோட எல்லை, அதுக்கப்புறம் அந்த அந்த அஞ்சு கொள்கைகள்னு சொல்கிறாங்களோ அது என்னென்னு பாருங்கள். மெயின் பாயிண்ட்னா இறையாண்மை, இங்கே வந்து ஆக்கிரமிப்பின்மை, அப்புறம் வந்து தலையீடு தலையீடு இல்லாமல் இருத்தல், அப்புறம் சமத்துவம் மற்றும் ஒத்துழைப்பு, அப்புறம் வந்து அமைதியாக இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் தான் மெயினாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இறையாண்மை, அதாவது ரெண்டு பேர் நாட்டோட எல்லை எல்லை எல்லையிலையும் அப்புறம் இறையாண்மை பரஸ்பரமாக மதிக்கணும். ரெண்டு பேருமே என்ன பண்ணணும், ஏ இந்தியா எங்கே வா, ஏ சீனா எங்கே வா, ரெண்டு பேருமே என்ன பண்ணணும், நாட்டோட எல்லை இறையாண்மையை ஒழுங்காக ம மதிக்கணும். ஓகேவா? ஓகே. நீ அவன் நாட்டு எல்லையும் நீ இவன் நாட்டு எல்லையும் ஆக்கிரமிக்கக்கூடாது, அதான் ஆக்கிரமிப்புண்மை. ஸோ நெக்ஸ்ட் வந்து அவன் அவன் நாட்டு விவகாரத்துலேயும் நீ தலையிடக்கூடாது, உன் நாட்டு உன் நாட்டு விவகாரத்துலையும் அவன் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் ரெண்டு பேரும் சமத்துவமாக இருங்க, கை கொடுங்க, ரெண்டு பேரும் ஒத்துழைப்போடு இருங்க, கை கொடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. அப்புறம் அமைதியாக இருக்கணும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு கொள்கையும் என்ன பண்ணிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியுறவு கொள்கை அடிப்படை காரணி என்னென்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வெளியுறவு கொள்கைனா எது என்னென்ன விஷயத்துக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், இயற்கை வளம். நம்மளுடைய ஃபஸ்ட்டுன்னா புவியியல் அமைப்பு, பரப்பளவு. நம்முடைய புவியியல் அமைப்பும் சரி, நம்முடைய பரப்பளவு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஒரு வெளியுறவு கொள்கையோட ஒரு இது தேவைப்படும். அது மூலமாக கொஞ்சம் ஐடியா கிடைக்கும்ல. ஸோ அதுக்காக நம்முடைய நாட்டுடைய வரலாறு, பாரம்பரியம், தத்துவம், இந்த மாதிரி விஷயத்துக்காக. அப்புறம் வந்து நம்முடைய பொருளாதார வளர்ச்சி இன்னும் கொஞ்சம் அதிகமாகணும். ஸோ அந்த அதோடைய அவசியத்துக்காகவும் நம்ம என்ன பண்ணுறோம், வெளியுறவு கொள்கை அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நாடுறோம். நெக்ஸ்ட் வந்து அரசியல் நிலைத்தன்மை, அரசாங்க அமைப்பு. அரசியல் நிலை நிலைத்தன்மைக்காகவும் அரசாங்க அமைப்புக்காகவும் என்ன பண்ணுறோம், வெளியுறவு கொள்கையை வந்து இது பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து அமைதிக்கான அவசியம், அப்புறம் வந்து ஆயுத குறைப்பு, அணு ஆயுத பெருக்க தடை. அதாவது இன்னும் வந்து ஆயுதங்களை வந்து என்ன பண்ண பெருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து நினைக்கும். எதுக்கு ஆயுதங்களை மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஒன்றுக்கு போர் இன்னும் அதிகமாகிட்டே தானே இருக்கும். ஸோ அது மாதிரி அந்த மாதிரி இந்தியா வந்து அப்படி நினைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இராணுவ வலிமை. இராணுவம் வந்து இன்னும் கொஞ்சம் வலிமை அடையணும். அது மட்டும் இல்லாமல் சர்வதேச அளவில் சூழ்நிலை சூழ்நிலை வந்து நிலவணும். இதெல்லாமே வெளியுறவு கொள்கையுடைய அடிப்படை கொள்கை. இதெல்லாம் ஜஸ்ட் நீங்கள் பார்த்தா மட்டும் போதும், ரொம்பலாம் கேட்க மாட்டாங்க. ஜஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்தா போதும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது இந்த காலகட்டத்தில் வெளியுறவு கொள்கைன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திரத்துக்கு, அதாவது சுதந்திரத்துக்கு அப்புறமா என்ன ஆச்சுன்னா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் இருக்கிற நேரு அவருடைய வழிகாட்டுதல் படி தான் சில முக்கிய குறிக்கோள்கள்லாம் ஃபாலோ பண்ணாங்க. ஓகேங்களா? இந்த வெளியுறவு கொள்கையில் சில முக்கிய இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க. ஓகேங்களா? நமக்கு என்ன காலனி ஆதிக்கம் தானே ஃபஸ்ட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ இவ காலனி ஆதிக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன நம்மளோட இது என்ன ஆயிடுச்சுன்னா பொருளாதாரம் இன்னும் கொஞ்சம் என்ன பொருளாதார மேம்பாடு வந்து அடையணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அது ஆனால் அதுக்கான ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா காலனி ஆதிக்கம் வந்து அது வரைக்கும் இருந்துச்சு, அதுக்கப்புறம் நம்ம கைட்ட வந்துச்சு. ஸோ திடீர்னு நம்ம கிட்ட வந்தோன்னா நமக்கான அந்த விஷயங்கள்லாம் நமக்கு அந்த சுச்சுவேஷன் வந்து ஹேண்டில் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தானே. ஸோ அப்போ பொருளாதார மேம்பாடு தொடர்பாக கடுமையான சூழ்நிலை எல்லாமே நிலவுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா இவன் தனியாக நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்போ வேறு யார்கிட்ட ஏதாச்சும் ஒன்று ஹெல்ப் மாதிரி கேட்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணாங்க, சோவியத் சோசியலிச குடியரசுகளின் ஒன்றியம், அதாவது யூஎஸ்எஸ்ஆர் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுவும் யூஎஸ்ஏ அமெரிக்காவும் அமெரிக்காவும் சோவியத் சோசியலிச குடியரசுகளின் ஒன்றியம், இந்த ரெண்டும் சேர்ந்து இவங்க ரெண்டு இதில் ஏதாச்சும் ஒரு முகாமில் போய் நம்ம போய் சேர்ந்துடணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம வந்து பொருளாதார மேம்பாடு அடையணும்னா இந்த ரெண்டு நாடுகளில் ஏதாவது ஒரு இதில் வந்து சேர்ந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. சரியா? அதுக்கப்புறம் என்ன, இந்த அமெரிக்கா ரஷ்யா இருக்குல்ல, இந்த ரெண்டும் என்னென்னா வல்லரசு பண்ண நாடுகள், ஓகே, நல்ல வல்லரசான நாடுகள். இதுக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னா நம்ம ஆப்பிரிக்கா ஆசியா இருக்குல்ல, அதில் வந்து நல்லா புதுசு புதுசாக நாடுகள்லாம் இருக்குல்ல, நாடுகள்லாம் தோன்ற ஆரம்பிச்சு. அதில் போய் என்ன பண்ணாங்க, இவங்க போய் நம்மளோட தங்களோட செல்வாக்கை போய் செலுத்த ஆரம்பிச்சாங்க. உடனே நேரு வந்து ஏ இப்படிலாம் பண்ணவே கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, எதிர்த்தாராம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதனால் பனிப்போர் வந்து நிலவும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரு துருவ உலகம் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா ஒன்று ரஷ்யா, இன்னொன்று வந்து அமெரிக்கா. ஓகேங்களா? இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சரி ஓகே இப்படி நேருலாம் சொல்லிட்டாங்க, சரி இனிமேல் நம்ம என்ன பண்ணக்கூடாது, வல்லரசு வேறு நாடுகள் போய் என்ன பண்ண ஜாயின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வல்லரசு அவங்க மற்ற அந்த இந்த மத் அமெரிக்காவும் ரஷ்யாவும் என்ன பண்ணாங்க, வல்லரசு நாடுகளை சேராமல் அணிசேரா இயக்கம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து செலக்ட் பண்ணாங்க. அணிசேரா இயக்கங்களை பற்றி இப்போ பின்னாடி பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா நம்ம நேரு வந்து என்ன பண்ணுறாரு, சர்வதேச விவகாரங்களில் மூணாவது அணியை வந்து என்ன பண்ணாரு, உருவாக்க நினச்சாரு. யார்? நம்முடைய நேரு. எதில் அப்படின்னா சர்வதேச விவகாரத்தில் எத்தனாவது அணி அப்படின்னா மூணாவது அணி, தேர்டு ஒரு அணி ஒரு டீம் மாதிரி ஃபாலோ பண்ணுறாரு போல். ஓகேங்களா? அது ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்கல, ஜஸ்ட் மூணாவது அணியை உருவாக்க முயன்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து அணி சேராமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, அணிசேரா இயக்கம் சொல்கிறாங்களே, அப்படின்னா என்னதுங்கிற விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இராணுவ கூட்டணியில் இணைத்து கொள்ளாதது அல்ல, அதாவது இராணுவ கூட்டணி கூட்டணியில் வந்து இணைச்சி இராணுவம் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து இணை இணைத்து கொள்ளாதது கிடையாது கிடையாது. அதாவது இப்போ ஏதாவது நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் இராணுவ கண்ணோட்டத்தில் பார்க்காம அந்தந்த விஷயங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்குள்ளேயே தீர்த்துக்கிற மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இது சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இராணுவத்தை வந்து இழுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரு வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதான் இப்போ நம்ம சொன்னோம்ல, இராணுவம் இராணுவ கூட்டணி, அது அணி சேராமை அப்படிங்கிறது என்னது அப்படின்னா, நீங்கள் வந்து இப்படியே வச்சுக்கலாம், அணி சேராமை. நேரு வந்து எப்போவுமே அணியில் சேரவே மாட்டார்ப்பா, அது எப்போ பார்த்தாலும் தனியாகவே இருப்பார்ப்பா அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அணி சேராமை பற்றி சொன்னது அப்படின்னா யார்? நம்ம நேரு. நேரு வந்து யார் கூடயும் சேரவே மாட்டார், சரியான ஆள் அப்படின்னு வச்சுக்கோங்க. சுதந்திரமாக மற்றும் அனைத்து நாடுகளும் நட்பு ரீதியான உறவை பராமரித்தல். யார்கிட்டையும் சேர மாட்டார், ஆனால் நட்பு நட்பு மட்டும்தான் ஆசைப்படுவார், நட்பாக இருக்கணும்னு ஆசைப்படுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அணி சேராமை, அதுக்கப்புறம் நட்பு, இது வந்துச்சுன்னா உங்களுக்கு யார்? நேரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அணி சேரா இயக்கம் அப்படின்னா என்னென்னா தி நான் அலைன் மூவ்மெண்ட் அப்படிங்கிறாங்க. அறுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. இது எப்படி வச்சுக்கோங்க, ஆறாவது ஒருத்தர் அணியில் சேராமல் இருந்தீங்க அவ்வளோதான், அப்போ அறுபத்தொன்று. ஓகேங்களா? ஸோ இந்த சொல் வந்து ஃபஸ்ட்டு என்ன எப்போ வந்து வந்துச்சு அப்படின்னா, யா எப்போ அந்த வார்த்தை யார் சொன்னா அப்படின்னா, ஐநா சபையில் உரை சொல்லியிருப்பார், உரை உரைய உரையாற்றிட்டு இருப்பார். யார் அப்படின்னா கிருஷ்ணமேனன். ஓகேங்களா? அவர் தான் இந்த வார்த்தையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பார், அணி சேரா இயக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இது எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அஞ்சு முன், அதாவது அஞ்சு முன்னா என்னது, அஞ்சுறதுக்கு பயம் பயம் சொல்லுவாங்களே, ஸோ அஞ்சுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அணியில் வந்து சேரக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அஞ்சு முன், நம்ம அஞ்சுறோம்ல அஞ்சுறோம்ல யாராவது, அல்லது நீங்கள் ஏதாவது அஞ்சு முன் உங்களை உங்கள் முன்னாடி யாராவது ஒருத்தவங்க அஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன பண்ணாங்க, சேராதீங்க. அப்போ அஞ்சு முன் அணி சேரா இயக்கம் ஃபஸ்ட்டு வேர்டு ஐநா சபையில் கிருஷ்ணா மேனன் அப்படிங்கிற வந்து உருவாக்கம் பண்ணியிருப்பார். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியுறவு கொள்கையுடைய முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இராணுவ கூட்டணியில் சேராமல் வெளிநாட்டு விவகாரங்களை தேசிய சுதந்திரத்தை பராமரிக்கணும். இந்த இராணுவத்துக்குள்ளேயே போகக்கூடாது. ஓகேங்களா? வெளிநாட்டு விவகாரத்தில் தேசிய சுதந்திரத்தை, நம்மளுடைய சுதந்திரத்தை வந்து பராமரிக்கணும், அதுதான். ஓகேங்களா? இராணுவத்துக்குள்ளேயே போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த அணிசேரா இயக்கம் சொல்கிறோம்ல, அதில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கலாமா? நூற்றி இருபது உருவ உறுப்பு நாடுகள் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? பதினேழு நாடுகள் வந்து பார்வையாளராக இருக்கிறாங்க. பத்து இது வந்து சர்வதேச நிறுவனம், பத்து சர்வதேச நிறுவனமும் அதில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட இது வந்து அரசியல் இயக்கத்திலிருந்து இப்போ என்ன இயக்கமாக மாறிட்டான், பொருளாதார இயக்கமாக மாறிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எது வந்து அரசியல் இயக்கத்திலிருந்து பொருளாதார இயக்கமாக மாறிச்சு அப்படின்னா அணிசேரா இயக்கம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய நிறுவன தலைவர்கள் யார் யார், எந்தெந்த நாட்டை சேர்ந்தவங்க பார்க்கலாம். இந்தியாவில் நேரு, யுகோஸ்லாவியோட டிட்டோ, நெக்ஸ்ட் வந்து எகிப்து எகிப்தில் நாசரு, நெக்ஸ்ட் இந்தோனேஷியாவில் சுகர் சுகர்னோ, நெக்ஸ்ட் வந்து கானாவுடைய குவாமே நிக்ருமோ. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி பார்த்தா இந்தியாவுக்கு நேரு மறந்துடாதீங்க. யுகோஸ் யுகோஸ்லாவியா டிட்டோ, யுகோஸ் யுகோஸ் டிட்டோ, கோஸ் இருக்குல்ல, கோஸு நம்ம முட்டைக்கோஸ் சொல்லுவாங்க, முட்டைக்கோஸும் இன்னொரு என்னது பச்சை கலரில் ஒரு கோஸ் இருக்கும், அதுவும் ஒன்று டிட்டோ ஒன்று போல் இருக்கும், டிட்டோ அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒன்று போல். அப்போ கோஸு டிட்டோ. எகிப்து நாசர், எகிப்து நம்ம நாசர் இருக்கார்ல, நம்ம இந்த ஒரு படத்தில் நடிச்சிருப்பாரு, இந்த இது அது படம் அது கூட ஞாபகம் இல்லை. சரி, நாசர். ஓகேங்களா? நாசர் ஒரு இவர் வில்லன் ஆக்டர் வருவார்ல, ஸோ அவர் வந்து எகிப்து தான், எகிப்து சேர்ந்தவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா இந்தோனேஷியா இந்தோனேஷியா ஷியா சுகர் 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 சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் உங்களுக்கு இந்தோனேஷியா, அதாவது அம்னீஷியா மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கானா குவா, கானா அதாவது குவா குவான்னு குழந்தை அழுவும் தெரியுமா, குவா குவான்னு அழுவும் தெரியுமா, அப்படின்னு கான் அது கானா பாடுற மாதிரி இருக்குமா, அப்படி அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனிப்போர் டைமில் வந்து இந்தியாவோட வெளியுறவு கொள்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்தியா வந்து அணிசேரா இயக்கத்தில் வந்து இருந்தாலும் சோவியத் யூனியன் இருக்குல்ல, ஸோ அதோடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு அதோடு சேர்ந்து அதோட அதோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அப்புறம் வந்து இந்தியாவும் சோவியத் ஒப்பந்தம் இது ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்தியா சோவியத் ஒப்பந்தம் வந்து இருந்துச்சு. அதாவது இந்தியா வந்து அணிசேரா இயக்கத்தில் வந்து இருக்குது, இருந்தாலுமே நம்ம சோவியத் யூனியன் இருக்குல்ல, அதோட வந்து ஒரு ஒப்பந்தம் மூலமாக என்ன இருக்குது, ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. யார்? இந்தியாவும் சோவியத் சோவியத்தும். ஓகேங்களா? எப்போ வந்து எழுவொன்று எழுவொன்று எழுபத்து எழுபத்தி ஒன்று. ஓகே, எழுன்னு எழுன்னு சோவியத் யூனியன் இந்தியா. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா இந்த இந்தியா வந்து என்ன பண்ணா ரா நவி இராணுவ ம நவீனமயமாக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணுச்சு. ஓகேங்களா? இராணுவத்தை வந்து நவீனமயமாக்கமாயிட்டு இதுக்கப்புறமா அதாவது இந்தியா வந்து அணிசேரா இயக்கத்தில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சோவியத் யூனியன் இருக்குல்ல, அதோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னோட ஒரு கான்ட்ராக்ட் வச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய இராணுவம் வந்து என்ன ஆயிடுச்சு, நவீனமயமாக்கல் ஆரம்பிச்சிட்டு. ஸோ அதையே அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருபது வருஷம். ஓகேங்களா? என்ன கான்ட்ராக்ட், இருபது வருஷமாக அமைதியாக இருக்கணும், நட்புறவோடு ஒத்துழைப்போடு இருக்கணும், இதுதான் இவங்க ரெண்டு பேருக்கு உள்ள கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதையும் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைனா. சைனா வந்து அறுபத்தி நாலு லாப்னார் அப்படிங்கிற இது வந்து அணுசோதனையை ப அணுசோதனை வந்து நடத்தியிருப்பாங்க சைனாக்காரங்க. ஓகேங்களா? அணுசோதனை. ஓகேங்களா? அணுசோதனை வந்து நடத்தியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில். உடனே ஏ நீங்கள் ஓ நீங்கள் அணுசோதனை பண்ணுறீங்களா, சரி இருக்குடா, உங்களுக்கு வந்து உங்களுக்கு பதிலடியாக நாங்கள் இன்னொன்று செய்கிறோம்டா அப்படின்ட்டு இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூமிக்கடியில் அணுசோதனை வந்து பண்ணுறாங்க. எப்போ அப்படின்னா எழுபத்தி நாலு. இது அறுபத்தி நாலு, இது எழுபத்தி நாலு. ஓஹோ, நான் பத்து வருஷத்தில் உங்களுக்கு பண்ணுறேன்டா அப்படின்னு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ப பொக்ரானில் வந்து ராஜஸ்தான் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பொக்ரானில் வந்து பண்ணுறாங்க. ஓகேங்களா? அது என்ன சொல்கிறாங்கன்னா நிலத்தடி அணு வெடிப்பு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சப்டெரன் சப்டரானியன் நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் ப்ராஜெக்ட். ஓகேங்களா? அப்புறம் செகண்ட் வேர்ல்டு வார் நடக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்தியா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அரசியல் விடுதலை வந்து விடுதலை வந்து கிடச்சிச்சு. ஸோ ஆனால் விடுதலை கிடச்ச உடனே இப்போ உங்ககிட்ட நீங்கள் இவ்வளோ நேரம் வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு உங்களை விட்டோன்னா உங்களுக்கு என்ன போகுது எங்கே வருது உனக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ அதே மாதிரி தான் விடுதலை அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட எழுத்தறிவு இல்லாமல் இருக்குது நம்முடைய நாட்டில், வறுமையாக இருக்கிறோம், அதுக்கப்புறம் குழப்பமான சமூக பொருளாதாரம் எக்கனாமிக்கல் வெளியாகவும் நம்ம வந்து குழப்பமாக இருக்கிறோம். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது எப்படியாவது மீட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, அந்த இராணுவ கூட்டம் அந்த மாதிரி ஒரு என்ன பண்ணாங்க, கான்ட்ராக்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஓகேங்களா? இராணுவ இதுக்குள்ளே நம்ம கான்ட்ராக்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஆனால் வேறு வழி இல்லை, இராணுவ கூட்டில் நம்ம வந்து தவிக்கணும்னு நினச்சாலும் அதுதான் தேவையாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இந்தியா என்ன சொல்லணும்னா இந்த ஆயுத ஆயுதங்கள்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பெருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கும். ஏன்னா நிறைய இருந்துச்சுன்னா நிறையா அந்த போர் இதெல்லாம் பண்ண தோணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி நினைக்கும். ஓகேங்களா? ஸோ இராணுவ கூட்டுனா தவிர தவிர்க்கணும்னு நினைப்பாங்க. பட் வேறு வழி இல்லை, அதுக்கு தேவை வந்து இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து நம்ம நாடு சுதந்திரம் பட்டதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு தெரியலை. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அவங்க, இது வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, இராணுவ கூட்டம் தேட ஆரம்பிச்சாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணி சேராமை அப்படிங்கிறது அவர் சொல்கிறாரு. அணி சேராமைன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா என்னதுன்னா நடுநிலைமையெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிரச்சனைகளுக்கு நம்ம என்ன பண்ணோம், முடிவுகளை வந்து அந்த நாடுகள் வந்து சுதந்திரமாக ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, இப்போ நம்ம இந்திய நாடுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஏதாவது பிரச்சனை நடக்குன்னா நமக்கான பிரச்சனத்தை வந்து நம்ம நம்ம சுதந்திரமாக நம்ம என்ன பண்ணோம், ம தீர்மானிக்கிறது. ஸோ இதுதான் என்னது அப்படின்னா அணி சேராமை அப்படிங்காங்க. மறுபடியும் அணி சேராமை அப்படின்னா என்னென்னா இராணுவ வலிமையோடு இல்லாதிருத்தல் ஒன்றும் கிடையாது, மோதல், அதுக்கப்புறம் பதட்டம், இது எல்லாமே இல்லாமல் அமைதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய மாற்றங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில், அப்புறம் இருபதாம் நூற்றாண்டில். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சோவியத் யூனியன். ஓகேங்களா? இது வந்து என்னென்னா வீழ்ச்சி அடைஞ்சிட்டு. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணாங்க, மேற்கத்திய நாடோடு என்ன பண்ணுறாங்க, ஆதரவோடு மேற்கத்திய நாடோடு என்ன பண்ண ஆதரவு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஏன்னா அவ இவ்வளோ நாள் அதுதானே ஆட்டம் போட்டு ஆட்டம் முடிச்சுட்டு இருந்துச்சு. ஸோ அப்புறம் என்ன ஆயிடுச்சு, வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தொண்ணூறு வீழ்ச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தொண்ணூறு வீழ்ச்சி. அதுக்கப்புறம் இப்போ வந்து எப்போ வந்து எழுச்சி பெற்றது அப்படின்னா ஒரு புதிய உலகளாவிய, இப்போ வந்து அந்த நாடு வந்து என்ன ஆயிடுச்சு, வீழ்ச்சி அடைஞ்சிட்டு. அப்போ நம்ம நம்ம நாடு ஜெயிக்கும்ல, இப்போ வரும்ல. ஸோ அதான் என்ன, ஒரு புதிய உலகளாவிய பொருளாதார கொள்கை, தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல் அப்படிங்கிற சொல்லோட என்ன ஆயிருந்தா நம்மளுடைய நாடு வந்து என்ன இப்போ எழுச்சி பெற்றுட்டு வருது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவும் என்ன ஆகுதுன்னா ஜாயின் பண்ணுது. எதில் அப்படின்னா உலக பொருளாதார மன்றம், அதாவது கேட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இருதரப்பு, முத்தரப்பு முத்தரப்பு, பலதரப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துல என்ன பண்ணுது, இந்தியாவும் போய் கான்ட்ராக்ட் பண்ணி ஒப்பந்தங்கள்லாம் வச்சு நல்லா ஜாயின் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து அணு ஆயுத சோதனை வந்து பண்ணுது. ஸோ அது வந்து என்னன்னா, அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா எந்த ஒரு, அதாவது இப்போ எனக்கு ஆப்போசிட் இருக்க நாடு வந்து நாடுகளுக்கு வந்து நான் எந்த ஒரு எதிர்விளைவுகளையும் ஏற்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்தோட அது வந்து குறிக்கோளாக இருந்துச்சு. ஓகேங்களா? மேற்கத்திய நாடு அச்சுறுத்தும் எதிர்விளைவுகளை ஏற்படுத்திய இது வந்து ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏன்னா அணு ஆயுத, அதாவது அவங்க என்ன சொன்னாங்கன்னா அணு ஆயுத சோதனை இவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபஸ்ட்டு எவன் பண்ண யார் பண்ணா, சைனாக்காரன் பண்ணான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில். அதுக்கப்புறம் நம்ம நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பண்ணாங்க. ஆனால் இந்தியா என்ன சொல்லிட்டுனா, நீங்கள் பயப்படாதீங்க, நாங்கள் வந்து இந்த அணு ஆயுதத்தை வச்சு நாங்கள் என்ன பண்ணுவோம், தவறான வழிகள்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், நாங்கள் வந்து சரியாக தான் யூஸ் பண்ணுவோம், எங்கள் எங்களோட எதிர்நாட்டுக்கோ இதை வேறு எந்த விஷயத்துக்காகவும் நாங்கள் எதை யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட் லாஸ்ட்டில் சொல்லிடுவோம். இதுக்கு அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க இதை. ஓகேங்களா? ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, பயந்தாங்க, என்ன எதிர்விளைவுகள் ஏதாவது ஏற்படுத்துமோ அப்படின்னு சொல்லி பயந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்ட்டை பார்த்தோம். இதுக்கப்புறம் இதில் செகண்ட் பார்ட்டில் வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகும். ஓகேங்களா?